வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தானது. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை, கேரட்டு, வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து ரொம்ப ஞாபக சக்தியானது. நான் வெண்டைக்காயை வந்து இந்த மாதிரி இவ்வளோ சில லேசாக நறுக்கிக்கோங்க, இந்த மாதிரி நறுக்கணும். அதுக்கப்புறம் பீன்ஸு, வெங்காயம். பாருங்கள், வேர்க்கடலை பருப்பையும் வரமிளகாயும் இந்த மாதிரி பொடியாக முணுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா போட்டால் குழந்தைங்களுக்கு வாயில் கடிபடும், அதனால் பச்சை மிளகா போடலை, இந்த மாதிரி முணுக்கி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கிக்கிருவோம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். வெண்டைக்காய் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஞாபக சக்தியை கொடுக்கும். இப்போ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, அதனால் நீங்கள் சாயங்காலம் கடைகளில் போய் வாங்கி கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே நம்ம கைப்பட செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் நம்ம ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால தான் முருங்கைக்கீரை, பீட்ரூட்டு, கேரட்டு எல்லாத்துலேயும் செய்ய போகிறேன். வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அடுத்து முருங்கைக்கீரையை போட்டுக்கிறோம். முருங்கைக்கீரையை நல்லா வளர்த்தி வச்சுருக்கேன். இப்போ கேரட்டை போட்டுக்கிறோமோ. சும்மா லேசாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. போட்டுக்கிறோமோ. பீன்ஸையும் இந்த மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் போட்டு வெங்காயத்தை ரொம்ப நைஸாக வெட்ட தேவையில்லை, இந்த மாதிரி வெட்டிக்கிட்டால் போதும்.
பாருங்கள், எல்லாம் நல்லா ஒன்று சேர நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கடலை மாவை எடுத்துக்கிறோம்.